வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ளவர் நம்மளை நடத்துறாருங்க. அப்ப எதுக்கு நம்ம பயப்படணும்? பாருங்க, அதாவது ஒரு அப்பா குழந்தை இருக்குன்னு வைங்க. அந்த அப்பா நடந்து போகும்போது அந்த பிள்ளை தைரியமா நடந்து போகும். என் அப்பா இருக்கிறாரு, நாயாது பூனை எந்த ஒரு இதுவும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா என் அப்பா முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காரு. அதே போலதாங்க கர்த்தர் நம்ம முன்னாடி நமக்கு பாதையாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். அவரை பின்பற்றும் போது நம்ம பயப்படாம செல்ல முடியுங்க. அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். நம்ம அப்பாங்க அவர் நம்ம அப்பா. அவரை பின்தொடர்ந்து போகும்போது பயம் இல்லாம நடக்கலாங்க. வேதத்துல அநேகருடைய வாழ்க்கையில இந்த பயம் இல்லாதனால ஒரு வெற்றி அடைந்தார்கள். சவுலுக்கு பயம் இல்லை, ஸ்தேவானுக்கு பயம் இல்லை, பாகால எதிர்த்து நிற்கும் போது எலியாக்கு பயம் இல்லை, செங்கடலுக்கு முன்னாடி மோசேக்கு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய மேன்மையான காரியங்கள் எல்லாம் செய்தார்கள் தெரியுமா? தானியேலுக்கு சிங்கக்கெபில பயம் இல்லை, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகுக்கு நெருப்புக்கு முன்னாடி பயம் இல்லை, நெருப்புக்குள்ள போறதுக்கும் பயம் இல்லை. ஏன்னா வல்லமை உள்ள கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது எதுக்குமே பயம் கிடையாது வேண்டாங்க.